ஹலோ மக்களே, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி பயங்கரமாக பிளான் பண்ணி நேற்றுக்கு முந்தா நேற்றுக்குலாம் வந்து பயங்கரமாக பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க நம்மளோட மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில். இன்றைக்கி விக்காவுக்கு மட்டும் ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு விஜய் காவேரிக்கு வந்து ஸ்பெஷலாக அவங்களுக்குள்ள ஒரு சூப்பரான ஒரு சீன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து நமக்கு அப்டேட்டு கொடுத்துருக்குறாங்க. நிறைய நிறைய விஷயங்கள் வந்து மகாநதி சம்மந்தமாக வந்து அப்டேட்ஸு பயங்கரமாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. பொங்கல் செலிப்ரேஷன் பயங்கர கிராண்டாக இதுவரை யாருமே வந்து எதிர்பார்க்காத விஷயங்களை தான் வந்து மகாநதியில் எப்போவுமே வந்து பண்ணுவாங்க. இப்போ வளைகாப்பு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேம் செலெக்ஷன் பண்ணுறது, ஆனா பெண்ணான்னு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அது ஸ்பெஷலாக இருந்தது இல்லையா? அதே மாதிரி இதுவரை பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணாமல் இருக்கிறதுனால இப்போ வந்து சூப்பராக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் விகாவுக்கு பயங்கர ஸ்பெஷலாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயமா இருக்குது. எவ்வளோ எவ்வளோ அழகான விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நிறைய வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து சூப்பரான அப்டேட்ஸ்லாம், ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நான் வந்து நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்லேருந்து சொன்னாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. அடுத்தடுத்து நிறைய நிறைய அப்டேட்டு வந்து வர காத்திருக்கு. எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம விகாவோட சம்மந்தமாக வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு பயங்கர ஹாப்பியாக தானே இருக்கும். அதுதான் நான் வந்து பயங்கர ப்ரௌடாக வந்து விகா செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு வந்தாலே நம்மளே வந்து வீட்டில் பயங்கர ஹாப்பி ஆயிடுவோம் இல்லையா? அதுதான் நம்ம வந்து இப்போ விஜய் காவேரி கிட்டேயுமே வந்து பார்க்குறது நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து செம்ம ஒரு விஷயத்தோடு நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வந்து முழுசாக எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.